Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மகர ராசிக்கு மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து என்ன மாதிரியான டேட், அதாவது மகர ஒரு தமிழ் மாதம் மாசி மாத பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இதை எதை வச்சு அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு கட்டங்கள், பன்னெண்டு தமிழ் மாதங்கள், இதுதான் வந்து மேட்சிங். அதாவது சூரியன் வந்து ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம்தான் தமிழ் மாதமாக கருதப்படுகிறது. இப்போ தை மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசியிலேயே இது நாள் வரை இருந்த சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா கும்பத்துக்கு போகிறார். கும்பத்துக்கு போச்சு அப்படின்னா அது மாசி மாதம், மகரத்தில் இருந்தால் அது தை மாதம். ஸோ இவ்வளோ தான் விஷயம். ஸோ தை மாதம் அப்படின்றத பொறுத்து, அதாவது மாசி மாதம் அப்படின்றத ப பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை சூரிய பகவான் கும்பத்தில் இருப்பார். கும்பத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் வந்து மாசி மாதம் நம்ம சொல்கிறோம். ஸோ உங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது பாவகிரகங்கள் அருமையான இடத்துல இருக்குது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப நல்ல காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னதான் ஏழரை சனியோட பிடியில் நீங்கள் இருந்தாலுமே இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பான மாதமாகத்தான் அமையும். ஏன்னா பாவகிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேத ஜோதிடம் சொல்லுது. இப்போ வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருந்தாலுமே இப்போ வந்து மூன்றாம் இடத்துல ராகு கேதுக்களும் மூன்று ஒன்பதில் ராகு கேதுக்கள் இருக்காங்க. ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் சுபகிரகங்கள் இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ஒருத்தர் வந்து ந நிறைய பாக்கியங்களை அனுபவிப்பானா இல்லையா அப்படின்றது அந்த ஜாதகருடைய ஒன்பதாம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களை உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் நன்மைகளை அனுபவிக்க முடியும். அதாவது பணம் இருந்துட்டால் மட்டும் எல்லாரும் வந்து அனுபவிச்சிட முடியாது, ஓகேங்களா? அது வந்து பணம் வச்சுருக்கிறவங்க எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்காங்களான்னு கேட்டால், ந நல்லா திருப்தியாக இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. அதை ஒரு சில பேர் தான் அனுபவிக்க முடியும். அதை அனுபவிக்கிற பாக்கியம் உங்களுக்கு இருக்கா இல்லையான்றது பாக்கியஸ்தானத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். பாக்கியஸ்தானம் தான் ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் வீடு. அதை ஜோதிடத்தில் பாக்கியஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த பாக்கியஸ்தானம் பாவகிரகங்களால் ஆக்கிரமிக்கப்படாமல் சுபகிரகங்களாக ஆக்கிரமிக்கப்படும் போது அந் அவன் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே அனுபவிப்பான். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா எங்கே வேணாலும் சாப்பிட்லாம். ஓகேங்களா? நீங்கள் த கையேந்தி பவன்லேயும் சாப்பிட்லாம், ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்லாம், இல்லைன்னா த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்லாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்றது என்னமோ அந்த ரெண்டு இட்லி தான். ஆனால் எந்த அளவுக்கு அதை அனுபவிக்கிறீங்க, எந்த வந்து எந்த ஒரு இடம், எந்த ஒரு அட்மாஸ்பியரில் அதை நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நிர்ணயிக்கிறது, எல்லாத்தையுமே நிர்ணயிக்கிறது அந்த இறை அருள். அந்த இறை அருளை குறி காட்டக்கூடியது தான் பாக்கியஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை மட்டும் இல்லாமல், ஆல்ரெடி குரு பார்வை இருந்தது, அது மட்டும் இல்லாமல் இப்போ சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியை உச்ச சுக்கிரன் வந்து உங்கள் ஒன்பதாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். ஓகேங்களா? இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? ஓகேங்களா? அதே மாதிரி ஆறாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும். ஆறு பத்து இந்த ரெண்டு ஜா ரெண்டு கட்டத்துலேயுமே வந்து ஒரு பாவியாவது இருந்தால் மட்டும்தான் உங்கள் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். எவ்வளோ பிர பிரச்சனையில் மாட்டினாலும் நீங்கள் மட்டும் மாட்ட மாட்டீங்க, எஸ்கேப் ஆகிடுவீங்க. அதுதான் வந்து ஆறாம் இடத்தோட வலு. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சில பேர் வந்து பிரச்சனை பண்ணலன்னா கூட தேடி வந்துடும். அவங்க தப்பே பண்ணலன்னா கூட பிரச்சனை தேடி வரும். ஆனால் அந்த ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்துட்டு இருந்துட்டா, உங்கள் ஜாதகத்துலேயும் சரி கோச்சாரத்துலேயும் சரி, ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்துச்சுன்னா நீங்கள் தப்பே பண்ணாலும் எஸ்கேப் ஆகிற ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். உங்களை கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாமே வந்து அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் அந்த மாசி மாதம் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் மற்றும் சனி ரெண்டுமே சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அது வந்து அப்பா பையனுக்கு ஆகாது அப்படின்ற ஒரு தன்மையும் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது பௌர்ணமி யோகத்தில் ஒரு சில நாட்கள் போகும் அப்படின்றதுனால பெரிய தொல்லைகள் எதுவுமே வந்து இந்த மாசி மாதம் மகர ராசிக்கு வந்து கிடையாது. ஏழரை சனிக்கு அப்புறம் ரொம்ப மோசமான காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து மூச்சு விடக்கூடிய அளவில் இந்த மாசி மாதம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஆரம்பித்ததுலேருந்தே கடுமையான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனி பெயர்ச்சி. ஓகேங்களா? அதிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனியாக வந்தது. ஓகேங்களா? அதிலிருந்து படாத பாட படுத்தி கொண்டு இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து ரொம்ப மோசம், பாத சனியாக வந்து அது வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக கடுமையான தொந்தரவுகள், உடம்பு மொத்த காற்று ஊதி போயிருக்கும் நேற்றுக்கு. ஓகேங்களா? ஏன்னா சனி வந்து கடுமையான ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு விட உங்களுக்கும் பெரிய பஞ்சாயத்தே ஓடிக்கிட்டு இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களை மதிக்க மாட்டாங்க. வீட்டில் இருந்து உங்களை ஒரு செல்லா காசாக தான் பார்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாமே. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களோட ஏதாவது இறப்பு ஏற்பட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே ரெண்டாம் இடம்னா வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கும்போது கொஞ்சம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களோட பெரிய பஞ்சாயத்தெல்லாம் வச்சுக்கூடாது. அவங்களே வச்சுக்கிட்டாலும் நம்ம வச்சுக்கூடாது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து உஷாராக இருந்துக்கணும். அவங்களே ப திட்டினாலும் பஞ்சாயத்து பண்ணாலும் நம்ம அதை கண்டுக்காமல் போயிடணும். ஏன்னா அது வந்து ரொம்ப உயிருக்கே வளர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தெல்லாம் வந்து செஞ்சுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது எல்லாமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் மகராசிகள் இருக்கும்போது இந்த மாதிரி சாதகமாக வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதமாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். ஏன்னா அந்த ஒன்பதாம் இடம் எவ்வளோ மோசமான ஜாதகம், எவ்வளோ மோசமான கர்ம வினைகள், எவ்வளோ மோசமான அந்த கர்மாவோட தாக்கம் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த ஒன்பதாம் இடம் பாகியஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயமும் நல்லா வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். ஆனால் எல்லாமே ஒரு தடைகளுக்கு பிறகு தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்தில் சனி இன்னும் இருக்குது. இன்னும் சனி ஏழரை சனி உங்களுக்கு முடியல, அது ஒன்று. இன்னொன்று அஷ்டமாதிபதி அஷ்டம அஷ்டம ஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்தக்கூடிய மாதம். ஓகேங்களா? மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் அதிபதியாகிய மகர ராசிக்கு எட்டாம் அதிபதியாகிய சூரிய பகவான் எட்டாம் இடத்தையே பார்த்து வலுப்படுத்துவதனால ஓரிரு தடைகளுக்கு பிறகு கிடைக்கும், கிடைக்காம போகாது. இது நாள் வரைக்கும் கிடைக்காம இருந்தது. அந்த ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் படாத பாடுபட்டு அதுலேருந்து எப்பட்றா வளர்றதுன்னு தெரியாமல் இருந்தது போக இப்போ ஒரு வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும். வழி கிடைச்சா உடனே உங்களை விட்டுருமான்னு கேட்டால் ஒரு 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 தடைக்கு இரு தடை நடந்து அதுக்கப்புறம் வந்து கிடைக்காம இருந்தது, ஆனால் கிடைச்சிரும். இவ்வளோ தான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இந்த மாசி மாதத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். ஃபினான்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா வரவும் இருக்கும், செலவுகளும் ஆகும். ஓகேங்களா? செலவு பண்ணுறதுக்காவது ப பணம் வரும். அதாவது கடன் பட்டிருந்தீங்கன்னா கடனை அடைக்கிறதுக்காவது பணம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது வந்து மகர ராசிக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்ததை விட கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு தடைகளுக்கு பிறகு சக்ஸஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் மகர ராசிக்கு நிலவும். ஸோ உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.